அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று ஃபேஸ் ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் பரவலாக பரப்பப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவிலே சகோதரர் அப்பாஸ் அலி அவர்களை அவர் இலங்கைக்கு தாவா பணிக்காக வருகின்ற நேரத்தில் இலங்கை விமான நிலையத்திலிருந்து அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும், அதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஸ்ரீலங்கா தௌஹீத்தை சேர்ந்தவர்கள் தான் என்று அந்த வீடியோவிலே மிகப்பெரிய ஒரு பாரதூரமான அவதூறான பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த வீடியோ பரப்பப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக நம்முடைய அமைப்புடைய பெயரை அவர் பயன்படுத்தியிருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு விரிவான விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதனால இந்த பதிவை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அவர் இருபத்தொன்பதாம் திகதி, அதாவது முப்பதாம் திகதி பன்னெண்டரை மணி அளவில் இலங்கை விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார் போல. அப்படி வந்த நேரத்தில் அவர் இலங்கைக்கு வந்தது சம்பந்தமாக இலங்கை இமிகிரேஷன் அதிகாரிகள் அவரிடம் பல விசாரணைகளை நடத்தி அவரை டீபோர்ட் செய்திருப்பதாக அவர் அந்த செய்தியிலே குறிப்பிடுகிறார். இந்த டீபோர்ட் செய்த விஷயத்திலே இவர் டீபோர்ட் செய்யப்படுவதற்கு காரணமாக அவர் SLTJ ஒரு யூகத்தின் அடிப்படையில் முன்வைக்கிறார். SLTJ தான் இதை செய்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார், உறுதிப்படுத்தவில்லை. அதற்கு அவர் காரணமாக சில விஷயங்களை ஆதாரமாக சொல்கிறார். என்ன ஆதாரங்கள் சொல்றாருன்னா, அவர் மதுரை விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவரை தொடர்பு கொண்டு சொன்னாராம், உங்களை வந்து யார் இதற்கு முன்னால் இலங்கைக்கு அழைத்தார்களோ அவர்கள்தான் உங்கள் மீது புகார் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னதாக அவர் வீடியோவிலே பதிவு செய்கிறார். முதலாவது நீங்க நன்றாக அந்த வீடியோவை அவதானித்து பார்த்தால், ஆரம்பத்தில் இலங்கை விமான நிலையத்தில் உள்ள இமிகிரேஷன் அதிகாரிகள் இவர் வெளியேற்றப்படுவதற்குரிய காரணத்தை குறிப்பிடவில்லை. எதற்காக என்னை வெளியேற்றுகிறார்கள் என்று நான் கேட்ட நேரத்தில் கூட எனக்கு அவர்கள் முறை உரிய முறைப்படி பதிலளிக்கவில்லை. அப்படித்தான் நாங்கள் வெளியேற்றுவோம், இது இலங்கை நாடு என்று அவர் சொல்லி அனுப்பியதாக குறிப்பிடுகிறார். திரும்ப அவர் மதுரை விமான நிலையத்தில் இமிகிரேஷன் அதிகாரிகளோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிற நேரத்தில் இவர் டீபோர்ட் செய்யப்பட்ட காரணம் அதிகாரிகளுக்கு கூட தெரியல. இவராக பாஸ்போர்ட்டை கொடுக்குறாரு, ஏன் டிக்கெட்டை கொடுக்குறாரு, ஏன் நீங்கள் எப்போ போனீங்க இலங்கை கேட்டு அவங்க விசாரிச்சாங்களா? விசாரித்த நேரத்தில் இவர் பதில் சொன்னாராம், இல்லை நான் காலையில் தான் போனேன். அப்போ ஏன் அவசரமாக வந்திருக்கிறீங்க, எந்த காரணத்துக்காக டீபோர்ட் செய்யப்பட்டீங்களா என்று அந்த அதிகாரிகள் தான் இவரிடம் கேட்டாராம். அப்போ அதிகாரிகளுக்கு மதுரை விமான நிலையத்தில் உள்ள இமிகிரேஷன் ஆஃபீஸர்மார்களுக்கு இவர் எதற்காக வேண்டி டீபோர்ட் செய்யப்பட்டார் என்ற காரணம் அவங்களுக்கும் தெரியல. உடனே அந்த இடத்துல குறிப்பிட்றாரு, அவங்க இலங்கை அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டு பேசினாங்களாம். பேசி சொல்றாங்களாம், என்ன காரணத்துக்காக இவரை டீபோர்ட் பண்ணீங்க? அப்பையும் அந்த விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு இவர் டீபோர்ட் செய்யப்பட்டதற்குரிய காரணம் தெரியவில்லை என்று அவர்கள் பதிவு செய்கிறார்.
அப்ப இரண்டு தரப்புலையும், இலங்கை விமான நிலையத்திலும் சரி மதுரை விமான நிலையத்திலும் சரி, இவர் எதற்காக டீபோர்ட் செய்யப்பட்டார் என்ற காரணத்தை இவருக்கு குறிப்பிடவே இல்லை. இவர் குறிப்பிட்டதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். பிறகு இவர் மதுரை விமான நிலையத்திலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு இவருக்கு தகவல் கிடைச்சாம். விமான நிலையத்திலே காரணம் என்னன்னு புரியல. வீட்டுக்கு போனவருக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு இந்த காரணத்துக்காகத்தான் நீங்க வந்து வெளியேற்றப்பட்டீங்கன்னு அறிவிப்பார்களா? இதிலிருந்தே இது திட்டமிட்டு ஒரு ஜமாத் மேல, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மேல இவர் திருப்பி அனுப்பப்பட்டதற்குரிய அந்த பழியை சுமத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல இவர் சொன்னார் என்றது புரியலையா? தெளிவாக புரிகிறது. அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் நிர்வாகிகளிடம்தான் என்னுடைய பாஸ்போர்ட்டுடைய ஒரு காப்பி இருக்குது, அதனால் இவர்கள் தான் செய்திருக்க வேண்டும் என்று இரண்டாவதா சொல்றாரு. பாஸ்போர்ட் காப்பி உங்க உங்களோட பாஸ்போர்ட் காப்பி எங்க கிட்ட இருக்கிறதுனால நாங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கலுமா? நாங்க வந்து இமிகிரேஷன் அதிகாரிகளுக்கு உங்களோட பாஸ்போர்ட் காப்பியை கொடுத்த உடனே எங்க பேச்சை கேட்டு உடனடியாக வந்து உங்களை திருப்பி அனுப்புவாங்களா? இது ஏன் இப்படி சொல்றீங்க? அப்ப பாஸ்போர்ட் காப்பி எங்களோட கையில இல்லாத நிறைய பேர் டீபோர்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்களே. அப்துல் பாசித் புகாரி என்ற ஒருத்தர் வந்தார். அவர் வந்து டீபோர்ட் செய்யப்பட்ட செய்தி பல பேருக்கு தெரியல. அவர் அப்ப அவர்கிட்ட பாஸ்போர்ட் யார்கிட்ட கையில இருந்துச்சு? யார்கிட்ட கையில் அவர்கிட்ட பாஸ்போர்ட் காப்பி இருந்துச்சு? சகோதரர் பிஜே அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கைக்கு வந்திருந்தார். வந்திருந்த நேரத்தில் அவர் டீபோர்ட் செய்யப்பட்ட பாஸ்போர்ட்டை வச்சு டீட்டெயில்ஸ் கொடுத்து தான் டீபோர்ட் பண்ணுவாங்களா? இப்போ பாஸ்போர்ட் காப்பி இருப்பதனால டீபோர்ட்ன்றது கிடையாது. அப்போ பல பேர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, டீபோர்ட் செய்யப்படுவாங்க. அது இலங்கை அரசாங்கம் தீர்மானிக்கிறது, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தீர்மானிப்பதல்ல. இலங்கை அரசாங்கம் இலங்கை நாட்டுக்குள்ள யாரை வரவழைக்கணும், யாரை இலங்கை நாட்டுக்கு வரவழைக்க கூடாது என்றது இவர்கள் தீர்மானிப்பார்கள். தௌஹீத் ஜமாத் தீர்மானிக்காது. தௌஹீத் ஜமாத் தீர்மானிக்க கூடியதாக இருந்தால் பல தாவா பணிகள்ல பல புரட்சிகளை அவசர அவசரமாக செய்திருப்போமே. அது அரசாங்கத்துடைய வேலை, எங்க வேலை கிடையாது. அப்ப இந்த காரணம் பாஸ்போர்ட் இருப்பதனால இவர்கள் வந்து தகவல் கொடுத்திருப்பாங்க என்று சொல்வதும் அறிவுடையோர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணமாக இல்லை. மூன்றாவதாக, இவர் முழுக்க முழுக்க திட்டமிட்டு எங்கள் மேல பழி சுமத்துறாரு, பொய் சொல்றாரு, அவதூறு பரப்புறாரு என்றதை நாங்க எப்படி நிரூபிக்கிறோம் என்று சொன்னா, அவர் டீபோர்ட் செய்யப்பட்டதற்குரிய ஒரு காரணத்தை இவர் அதிகாரி ஒருத்தர் சொன்னதாக இவர் தகவல் சொல்றாரே. என்ன தகவல் சொன்னாராம்? உங்கள் மேல பொருளாதார குற்றச்சாட்டு இருக்கிறது, எனவேதான் நீங்கள் டீபோர்ட் செய்யப்பட்டீர்கள். பொருளாதார குற்றச்சாட்டுண்டா, பொருளாதார குற்றச்சாட்டை அடிப்படையாக வைத்து ஒரு நபரை ஒரு ஒரு நாடு டீபோர்ட் செய்யுமா? நீங்க பொருளாதார குற்றச்சாட்டுண்டா இலங்கை அரசாங்கத்தோட மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய கவர்மெண்ட் நடத்தப்படுகின்ற நேரத்தில் இலங்கை அரசாங்கத்துல கசானால ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு உங்கள் மேலேயும் சுமத்தப்பட்டுச்சா? இலங்கை அரசாங்கத்துல கருவூலங்கள்ல ஏதாவது நீங்க திருடினீங்களா? இலங்கை அரசாங்கத்துடைய கருவூலங்களை நீங்க திருடினதுனாலதான் உங்களை வந்து பொருளாதார குற்றச்சாட்டுன்னு சொல்லி வெளியேற்றினார்களா?
சிந்திக்க கூடாதா? இதெல்லாம் ஒரு காரணமா? பொய் சொல்றேன்னு சொல்லி ஒரு ஏற்கத்தக்க கூடிய ஒரு பொய்யை சொல்லணுமா இல்லையா? பொய் சொல்றேன்ற பேர்ல கார் சம்பந்தமே இல்லாம நம்ம ஜமாத்துடைய தலைவர் தான் இலங்கை நாட்டு அதிபர் போல, ஜனாதிபதி போல, இவர் வந்து நம்ம ஜமாத்துக்கு, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்துக்கு இவர் மோசடி செய்திருக்கிறார், எனவே இவர் இலங்கைக்கு வரக்கூடாதுன்னா அப்ப நாங்க ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை இந்த கவர்மெண்ட்டை நடத்துறோமா? நாங்க எங்களை எங்க அமைப்புக்கு யாராவது பொருளாதார மோசடி செஞ்சா அவங்கள நாங்க நாட்டுக்கே வரவிடாம ஆக்குவோம் என்றது அப்ப நாங்க அரசாங்கம் நடத்துறதா நீங்க சொல்ல வர்றீங்களா? காரணங்கள் ஏற்புடையதாக இருக்க வேண்டும். இது பொய், சுத்த பொய். இதுல இந்த காரணத்திலிருந்தே விளங்குது, இட்டு கட்டி வேணுமென்றே இந்த பழியை வந்து யார் மேலேயாவது சுமத்திரணும். நாம எப்படியோ வெளியேற்றப்பட்டுட்டோம், இதுக்கு யாருடையாவது தலையில காரணத்தை முன்வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொய்களை நீங்கள் சொல்கிறீர்களே தவிர இதுல எந்த ஒரு உண்மையும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இவர் சொல்றாரு பாருங்க, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தான் செய்திருக்கலாம் என்பதற்குரிய அடுத்ததா நாலாவதா சொல்லக்கூடிய காரணம், இலங்கையில நான் இந்த இலங்கைக்கு வர்ற செய்தி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு தான் உலகம் முழுக்க நான் வந்து இந்த தகவல் வந்து பரவுது. இவர் பெரிய ஒரு அறிஞர், இந்த அறிஞர், இந்த ஆய்வாளர் இலங்கைக்கு வருகை தருகின்ற இந்த மிக சிறப்பான செய்தி உலக மக்கள் அனைவரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பாப்பாண்டவரை வந்து இலங்கை மக்கள் எதிர்பார்த்ததை போல, உலக மக்கள் எதிர்பார்க்கிறத போல இவரை எதிர்பார்த்து கொண்டு இருந்ததாக ஏதோ ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாரு. இந்த தகவல் ஒன்பது மணிக்கு தான் போகுது. அப்போ ஒன்பது மணியில தான் இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, புகார் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நாங்கள் எங்களோட ஜமாத்துக்கு எதிராக போடப்பட்ட வழக்குக்காக ஆஜராகி இருக்கிறோம். ஒன்பது மணியிலிருந்து ஒன்னரை மணி வரைக்கும் கொழும்பு நீதிமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம். உருவாக்குறீங்களே, நாங்கள் எங்க இருந்தோம் என்றது உலக மக்கள் அனைவருக்கும் பதிவாகிற விதத்துல அந்த நாளை பார்த்து அல்லாஹ் தாலா எப்படி காப்பாத்துறான்னு பாருங்க. நாங்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பொதுபல சேனா நம்ம ஜமாத்துக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு விசாரணைக்காக நாங்கள் நீதிமன்றத்தில் இருக்கிறோம். யார் அப்ப புகார் செஞ்சா? ஏற்கனவே உங்களை நாங்கள் அழைக்கிறதுக்காக வேண்டி சில முயற்சிகளை செஞ்சோம். எப்ப குடும்பவியல் மாநாடு நடத்தினோம், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மே மாதம் குடும்பவியல் மாநாடு நடத்தினோம். அதற்கு சகோதரர் அல்தாஃபி அவர்களையும் உங்களையும் அப்பாஸ் அலி அவர்களையும் இலங்கைக்கு அழைப்பதற்குரிய வேட்பாடுகளை நாங்கள் செய்கிற நேரத்தில் பல பிரச்சனைகளை நாங்கள் இங்கே சந்திக்கிறோம். இவர்களை வரவிடக்கூடாது என்பதற்காக நம்ம கருத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இந்த சிகிர் விஷயத்தில் யாரெல்லாம் கூத்தாடி கொண்டிருக்கிறார்களோ, சூனியக்காரர்களுக்கு யாரெல்லாம் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்களோ, அசத்தியவாதிகளுக்கெல்லாம் யாரு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் எல்லாமே கூட்டு சேர்ந்து சில முயற்சிகளை செய்றாங்க. அந்த செய்திகளை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களை சிரமப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக இங்க நாங்க எல்லா விஷயங்களையும் அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி உங்க எங்க மேல வச்சிருக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளும் புகார்களுக்கும் தெல்ல தெளிவான பதில்களை வழங்கி உங்களோட வீசாவுக்குரிய வேலையை நாங்க செஞ்சோம். அதுதான் உங்களுக்கு தொடர்ச்சியா வந்து இடிக்குதுன்னு நாங்க நினைக்கிறோம். நாங்க எப்படி பாக்குறோம்டா, ஏற்கனவே உங்க மேல புகார் போட்டானா அவன் பிளாக் லிஸ்ட யோசிப்பான். புகார் வருது, இப்ப வரவழைச்சிருவோம், சரி இவங்க கிட்ட இந்த தௌஹீத் ஜமாத் நியாயமான காரணம் சொல்லுது என்றாலும் இவர் மேல ஒரு கண்ணு வைப்போம் என்று யோசித்திருக்கலாம். இதை நீங்க பார்க்காம நாங்க போயிட்டு புகார் செஞ்சோம் செஞ்சோம் என்று சொல்றீங்களே, ஆதாரத்தோட நிரூபிக்கலுமா? பொய்யை சொல்லாதீர்கள், அப்படி அசத்தியவாதிகள்ட பணியில் செல்லாதீர்கள் என்றெல்லாம் நீங்க சொல்றீங்களே, இது அசத்தியவாதியுடைய ஒரு போக்கு இல்லையா? ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு சான்றும் இல்லாமல் யாரு மேலேயோ அவதூற வந்து நீங்க இட்டு கட்டுறீங்களே, போய் குற்றச்சாட்டு சுமத்துறீங்களே, இது பாவம் இல்லையா? இந்த விஷயத்துல நீங்க அல்லாஹ்க்கு பயந்து கொள்ள கூடாதா? நீங்க இலங்கைக்கு வர்றதுனால எங்களுக்கு என்ன இருக்க போகுது? என்னமோ இவர் இலங்கைக்கு வந்தா பெரியோரு மாற்றத்தை ஏற்படுத்த போற மாதிரி. அதான் தமிழ்நாட்டிலேயே கருத்து சுதந்திரத்தை இவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்றாரு. உங்களோட கருத்து சுதந்திரத்தை தமிழ்நாட்டில் உங்களை விவாதத்துக்கு அழைச்சு நாங்கள் கூப்பிட்டு இருக்கிறோம். விவாத ஒப்பந்தத்துக்கு வந்து எந்திரிச்சு ஓடினது யாரு? கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம், பாதுகாக்க வேண்டும் என்று இப்ப கூச்சலிடுறீங்களே, நீங்க ஏன் விவாத ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கினீர்கள்? எலும்பி ஓட பாத்தீங்களா இல்லையா? எந்த அப்பாஸ் அலியை நாங்கள் பார்க்கிறோம், அப்போது பார்த்த அப்பாஸ் அலியா இப்படி இருக்கிறார் என்று அனைத்து கொள்கை உள்ளங்களும் யோசிக்க வைக்கின்ற அளவிற்கு நீங்கள் ஓடக்கூடியவர்களாக இருந்தீர்களா இல்லையா? விவாத ஒப்பந்தத்திலிருந்து ஓட்டம், எப்படியோ கஷ்டப்பட்டு பிடிச்சி இறுக்கி வச்சுட்டேன்னு வைங்க, அதுக்கு பிறகு என்ன பண்றீங்க? விவாதத்திலிருந்து அன்னார் வரணும் அல்லது இன்னார் வரணும், இன்னாரோட தான் பேசுவேன் அன்னாரோட தான் பேசுவேன் என்று விவாதத்திலிருந்து பின்வாங்கினீங்க. கருத்தை கருத்தால் வெல்வதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அதற்காகத்தான் விவாத அழைப்புகள், அதற்காகத்தான் உங்களுக்கு கோரிக்கைகள். வாங்க விவாதம் பண்ணுவோம், பேசி சத்தியம் அசத்தியத்தை தோலரிச்சு காட்டுறோன்றோம். வரவில்லை. நீங்கள் வராமல் இப்ப கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசினா நீங்க சரி வருமா? உங்க பயான்களை கேட்டு நீங்க இப்போது வைக்கக்கூடிய ஆதாரங்களை கேட்டு மக்கள் என்னமோ கூட்டம் கூட்டமா உங்க பக்கத்துக்கு சேர்ற மாதிரி எல்லாமே உங்களோட உங்களோட விளக்கங்களை இப்ப கேட்டு மக்கள் நம்ம ஜமாத்தோட இணைஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. என்ன இப்படி விளக்கம் சொல்றாரு, இப்படியா மாட்டுக்கு விளக்கம் சொல்றது, இப்படியா ஆடுக்கு விளக்கம் சொல்றது என்று கேட்டு மக்கள் இந்த பக்கத்துக்கு வர்றாங்க. அதனால கருத்து சுதந்திரத்தை நாங்க பாதுகாக்கிறோம். எங்க வழி எப்போதும் கருத்தை கருத்தால் வெல்வதுதான், நாங்க தான் அழைச்சிக்கிறோம். ஆனா உங்க வழி என்ன? உங்களை சார்ந்தவர்களுடைய வழி என்ன தெரியுமா? இவர்கள் தான் இந்த மாதிரி வேலை பார்க்கிறது. மக்கத்து காஃபிர்களுடைய வேலையை பார்க்கிறது நாங்கள் கிடையாது. நாங்கள் குர்ஆன் சொல்லக்கூடிய வேலையை பார்ப்போம், அல்லாஹ் சொல்லக்கூடிய வேலையை பார்ப்போம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வேலையை பார்ப்போம். ஆனா உங்களை நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் என்னென்ன வேலை பார்த்தாங்க? இப்போ உங்களை யாரெல்லாம் தலையில வச்சு தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள், நாங்க போனோம். எங்க போனோம்? காயல்பட்டினம் நிகழ்ச்சிக்காக போறோம்.
சிஐடி ஆபீஸுக்கு வந்து புகார் செஞ்சு, போலீஸுக்கு புகார் செஞ்சு, எங்களோட பயானை வந்து நிறுத்துறதுக்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து, என்ன தலைப்பு? சூனியக்காரர்களுக்கு பதில்தான். சூனியத்துக்கு எதிராக ஒரு பொதுக்கூட்டம் காயல்பட்டினத்தில் நடத்துறதுக்காக வேண்டி நாங்க போறோம், நீங்க வந்து அங்க இமிகிரேஷன் ஆபீசர்ல ஆபீசர் மேல புகார் வைக்கலையா? இவர்களை பயான் பண்ண விடாதீர்கள் என்று போலீஸ்ல புகார் செய்யலையா? உங்கள் வகைராக்கள் தான் இதெல்லாத்தையும் பண்ணது. அப்போதும் அந்த தடைகளை தாண்டி நாங்கள் எங்களுடைய நியாயங்களை எடுத்துரைத்து நிகழ்ச்சியை செஞ்சிட்டு திரும்பி வந்தோம். ஆனா நீங்கள் புகார் செய்தீர்கள், உங்களை சேர்ந்தவர்கள் புகார் செய்தார்கள். இல்ல இலங்கைக்கு வர்றவங்க, எங்க சகோதரர் அப்து அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி அவர்கள் இலங்கைக்கு தாவாக்காக வருகிறார். வருகின்ற நேரத்தில் அவரை விமான நிலையத்திலிருந்து அவர் வந்துட்டாரு. நிகழ்ச்சிக்குரிய ஏற்பாடுகள் செய்யற நேரத்தில் இந்த போலி தௌஹீத்வாதிகளாக யாரு நடமாடுகிறார்களோ, யார் இந்த சத்திய கொள்கைக்கு எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் புகார் செய்து அவர் டீபோர்ட் செய்யப்படவில்லையா? எங்க தரப்புல நபர்கள் டீபோர்ட் செய்யப்படுகிறார்கள். என்னமோ உங்களை வந்து நாங்க சொல்லி நீங்க உடனே போயிட்ட மாதிரி. தௌஹீத் ஜமாத் மேல அவ்வளவு பயம் இருந்தா பரவாயில்லை, வரவேற்கத்தக்கதுதான். தௌஹீத் ஜமாத் வந்து அரசாங்கத்தை கூட செய்ய வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் என்ற பயம் உங்ககிட்ட தொடர்ச்சியாக இருக்கட்டும். ஏன்னா சத்தியத்துக்கு அல்லாஹ் தர வெற்றி அது. ஆனா நம்ம அழைப்பாளர்களை நாங்க இலங்கைக்கு வரவழைக்கின்ற நேரத்திலும் டீபோர்ட் செய்யப்பட்டிருக்கிறார்களா இல்லையா? பிஜே அவர்கள் டீபோர்ட் செய்யப்பட்டார்கள். அப்ப அந்த நேரத்தில் நம்ம ஜமாத் இருக்கத்தான் செஞ்சு. அண்மையில் அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி அவர்கள் டீபோர்ட் செய்யப்பட்டார். அப்ப இந்த ஜமாத் இருக்குது. அப்ப இதே நிலையில தான் ஒரு ஆறு மாத காலமும் கிடையாது. அப்ப உங்க தரப்பில் சேர்ந்தவர்கள் புகார் செய்து அவரை டீபோர்ட் செய்யறதுக்குரிய வேலை பார்த்தீங்களா இல்லையா? இப்ப மக்கத்து காஃபிர்ட வழியில யாரு போறா? மக்கத்து காஃபிர்கள் போல கருத்தை கேட்க விடாமல் தடுக்கக்கூடிய காரியங்களை யாரு செய்கிறார்கள்? நாங்க வந்து உங்களை விவாதத்துக்கு அழைச்சிட்டு நீங்கள் விவாதத்துக்கு வராமல் இருக்கிறீர்கள். உங்களை வந்து இலங்கைக்கு வர விடாம ஆக்குறதுல எங்களுக்கு என்ன இருக்குது? நாங்க எல்லா ஏற்பாடையும் செய்திருந்தோம். நீங்கள் இலங்கைக்கு வந்தால் உங்களுடைய நீங்களே இப்ப ஆய்வு செய்றீங்களே, ஒரு புத்தகத்தை எழுதிவிட்டு இப்போது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த புத்தகம் சரியா பிழையா, குர்ஆனுக்கு உட்பட்டதா ஹதீஸுக்கு உட்பட்டதான்னு இப்ப ஆய்வு செய்றீங்களே, அந்த புத்தகத்தை வைத்தே நீங்க எங்கெல்லாம் பொதுக்கூட்டம் போட்டீங்களோ அங்க எல்லா இடங்களிலும் உங்களுக்கு எதிராக கேள்விகளை எழுப்புவதற்கு, உங்களுக்கு எதிராக உங்களுடைய அந்த மேடையிலே உங்களை விவாதத்திற்கு அழைப்பதற்கு நம்ம சகோதரர்கள் தயாராக இருந்தார்கள். நாங்க நேரடியாக களத்தில் சகோதரர்களை கருத்துக்களை சந்திப்பவர்கள். இது போன்ற வக்கிர புத்தி எங்களிடம் கிடையாது. அது உங்களை சார்ந்தவர்களிடம் தான் இருக்கிறது. நாங்கள் எப்போதும் களத்தில் நின்று சத்தியத்தை எதிர்நோக்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அதுல வேற பாருங்க, எந்த அளவுக்கு அவர் பில்டப் காட்டுறாருண்டா, உலகம் முழுக்க மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் இலங்கைக்கு ஆயிரம் தடவை வருவேன், அதை யாராலும் தடுக்க முடியாது, என்னமோ இவர் இந்த இலங்கை உலக தாவா களத்துல பெரியோரு சாதனை படைச்ச மாதிரி, பெரியோரு தியாகம் செய்த மாதிரி, அவருடைய தியாகங்கள் எல்லாம் பிறகுதான் எங்களுக்கு கூட விளங்கிச்சு எந்த அளவுக்கு தியாகம் பண்ணியிருக்கிறார் என்று. எல்லாத்தையும் பெருமை, ஒயிட் கலர் தாவா, ஏரோப்ளேன் தாவா, ஏரோப்ளேன்ல போனால்தான் தாவா பண்ற மாதிரி. ஏன் தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு இது மேடை போட்டு பேசுங்க, எங்க சகோதரர்களுடைய கருத்துக்களுக்கு முடியுமெண்டா பதில் சொல்லுங்க. அதை சொல்லாம நீங்க நாடு நாடா போயிட்டு தாவா பண்ணாதான் பெரிய சாதனை படைக்கிற மாதிரி ஏன் இந்த சொகுசான வாழ்க்கை, ஏன் இந்த ஆடம்பரம், ஏன் இந்த வசதி எதிர்பார்க்குறீங்க? அதுல வேற சென்டிமெண்டா அப்படி தன்னுடைய பொருளாதார நிலையம் விளக்கி காட்டுறாரு. நான் இப்போது மூன்று மாதங்களாக சம்பளம் இல்லாமல் இருக்கிறேன், சம்பளம் இல்லாமல் இருப்பதனால எனக்கு வந்து இப்படி குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, நான் மோசடி, சம்பளம் இல்லைண்டா நீங்க ஏற்கனவே செஞ்ச மோசடி இல்லைண்டா ஆகிருமா? உடனடியாக இந்த கருத்தை, உங்க அசத்திய கருத்தை யாரெல்லாம் ஆதரிப்பார்களோ அவர்களுக்கு ஒரு தகவல், சம்பளம் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு வசதி ஏற்படுத்தி தாங்க என்ற மறைமுகமான தகவல். ஏன் இந்த நிலை? தௌஹீத் ஜமாத்தில் இருக்கின்ற நேரத்தில் சுயமரியாதையை பேணிக்கொண்டு வெளிப்படையா காட்டிக்கொண்டு இருந்த நீங்க இப்ப பகிரங்கமா உங்களோட பஞ்சத்தை நீங்க பாடக்கூடிய அளவுக்கு மாறிட்டீங்க. இந்த நிலை எங்களிடம் கிடையாது. நாங்கள் எப்போதும் இந்த ஜமாத் பெருமை அடிப்பவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். பிஜே அவர்கள் மலேசியாவிலிருந்து டீபோர்ட் செய்யப்பட்டார். டீபோர்ட் செய்யப்பட்ட நேரத்தில் பல மக்கள் சென்னை விமான நிலையத்தில் எல்லாரும் சூழ்ந்திருந்தாங்க. எதுக்காக சூழ்ந்திருந்தாங்கடா, டீபோர்ட் செய்யப்படுவது என்பதெல்லாம் சகஜமான விஷயங்கள். ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டில் அனுமதிக்க மாட்டான், அனுமதிப்பான், அது அவங்களோட விருப்பத்தை பொறுத்து. பிஜே அவர்கள் மலேசியால கைது செய்யப்பட்டார். இவர் ஒரு மார்க்க சத்தியத்தை சொல்லுகின்ற காரணத்தினால எதிரிகளால் அவர் மீது புகார் கொடுத்து அவர் சத்தியத்தை சொன்ன ஒரே காரணத்துக்காக கைது செய்யப்படுகிறார். நீ எப்படி கைது செய்யலாம் என்று மலேசிய அரசாங்கத்திடம் கேட்கக்கூடிய விதத்துல தான் நம்ம சகோதரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் நின்றாங்க. நீ முடியலைன்னா டீபோர்ட் பண்ணி அனுப்பு, நீ எப்படி கைது செய்யலாம் என்ற கேள்விக்காக நின்றார்கள். அவர் தாவா களத்தில் சகோதரர் பிஜே அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி நம்முடைய எதிரிகள் கூட மறுக்க மாட்டார்கள். அவர்கள் மறுப்பார்களே ஆனால் வெறும் காழ்ப்புணர்வின் அடிப்படையில் மறுப்பார்களே தவிர யதார்த்தமான உள்ளம் படைத்த யாருமே மறுக்க மாட்டார்கள். அவருக்காக வேண்டி இருந்தால் அவர் வந்து கைது செய்ததுக்குரிய விளக்கம் சொன்னார். இவர் என்னமோ இலங்கையிலிருந்து டீபோர்ட் செய்யப்பட்டதை பெரியோரு சாதனை மாதிரி, பெரியோர் அவருக்கு ஏற்பட்ட பெரியோர் ஒரு இழப்பு மாதிரி அது உலகம் முழுக்க காட்டிக்கொண்டு அதுக்கு விளக்கம் சொல்லிக்கொண்டு பெருமை அடிக்கிறது. முழுக்க முழுக்க பெருமை அடிக்கக்கூடிய விதத்துல இருந்தார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நான் வருவேன், நான் திரும்பவும் இலங்கைக்கு வருவேன், அதை செய்வேன், இதை செய்வேன். எந்த காலத்துல நாங்கள் வாழ்கிறோம்? மீடியா, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாம் பரவி கிடக்கக்கூடிய காலத்துல இணையதள உலகத்தில் வாழ்கிறோம். ஆமா, அதுல தான் வாழ்றோம். யார் இப்ப மறுத்தா? இணையதள உலகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். இணையதள உலகத்துல இல்ல, நீங்க நேரடியா சந்திச்சு பேசுறதுக்கு வரலையே. என்ன இணையதள உலகம்? இணையதள உலகத்துல நேரடியாக நேருக்கு நேர் இருந்து பேசுவதற்கு அழைத்த நேரத்தில் எல்லாம் பின்வாங்கி நீங்க இணையதள உலகத்துல என்ன சாதிக்க போறீங்க? ஒன்றுமே இல்ல. பெருமை, பெருமை பீத்துறது, தான் பல சாதனைகளை படைத்ததாக உலகத்துக்கு காட்டுறது, இது மாத்திரம்தான் நடந்திருக்கிறதே தவிர நீங்கள் முன்வைத்த காரணங்கள் எல்லாம் போலியானவைகள் என்பும், நீங்கள் சொல்வது முழுக்க முழுக்க பொய் என்றும், நம்ம ஜமாத் இவரை வெளியேற்றி அனுப்பிட்டாங்க பொய் சொல்லி இருக்கிறீர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். அப்பாஸ் அலியும் அப்பாஸ் அலியை சேர்ந்தவர்களும் இந்த சூனிய கருத்தை ஆதரிப்பவர்களும் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த இணை வைக்கக்கூடிய மகா பெரிய பாவத்தை செய்யக்கூடிய அனைவரும் என்ன சொல்றாங்க? பொய் சொல்றாங்க, அவதூறு பரப்புறாங்க, போலி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எதுக்கும் ஆதாரம் இல்லை. வெச்ச ஆதாரங்கள் அனைத்தும் புஸ்வானமாகி போய்விட்டது. எல்லாமே பொய் என்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்றோம், உங்களுக்கு தைரியம் இருந்தால், நீங்கள் சொல்லக்கூடிய கருத்திலே நீங்கள் சத்தியவாதியாக இருந்தால், உண்மையாளராக இருந்தால், அதை கருத்தினூடாக நிலைநாட்டுவதற்கு விவாதத்துக்கு வாங்க. விவாதத்துக்கு வராம உங்களை அங்க தடுத்தாங்க இங்க தடுத்தாங்கண்டா, உங்களை எங்க தடுத்தா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. நாங்கள் இப்படிப்பட்ட வேலைகள் செய்பவர்களும் அல்ல, அதற்கு பழக்கப்பட்டவர்கள் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் தான். அவங்க தான் இந்த மாதிரி வேலை பார்த்திருக்கிறாங்க. எனவே இது ஒரு மிகப்பெரிய அவதூறு. இந்த அவதூறை பரப்பக்கூடிய அனைவரும் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொண்டு, இந்த செய்தியை பரப்புபவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதற்கான தண்டனைகளை அனுபவித்துக் கொள்வார்கள். அவர்கள் இந்த சொல்லக்கூடிய பொய்களிலே அவர்கள் உண்மையிலே இவர்கள் அறியாத காரணத்தினால் இதை சொல்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இட்டு கட்டிய சில காரணங்களை முன்வைத்துதான் இதை சொல்லியிருக்கிறார்கள். இது போன்று பொய்களை சொல்லி மறுமை வாழ்க்கையை இன்னும் இன்னும் பாழ்படுத்திக் கொள்ளாதீங்க. எனவே இது போன்ற பொய் சொல்லக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுமாறு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.